நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். கிழக்கில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கோரும் பிரித்தானியா. இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்கான பயணத்தின் போது காசாவில் உடனடி போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று பிரித்தானியா தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவின் புதிய வெளியுறவு செயலர் டேவிட் லாமி அதனை வலியுறுத்துவார் என்று வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இரு நாட்டு தீர்வை நோக்கிய நம்பகமான மற்றும் மாற்ற முடியாத பாதைக்கு வழக்கு தாக்கல் செய்வார் என்றும் வெளியுறவு அலுவலகம் ஒரு அறிக்கையில் அறிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து குடியேறுகின்றவர்களை தடுக்க பின்லாந்தில் சட்டம். ரஷ்யாவிலிருந்து புகலிட கோரிக்கையாளர்களை தடுக்கும் அதிகாரத்தை எல்லை காவலர்களுக்கு வழங்கும் சட்டத்தை பின்லாந்து நாடாளுமன்றம் வெள்ளிக்கிழமை நிறைவேற்றியது. சிரியா மற்றும் சோமாலியா போன்ற நாடுகளிலிருந்து ஏராளமான புலம்பெயர்ந்தோர் எல்லையினை கடக்க ஊக்குவிப்பதன் மூலம் அண்டை நாடான ரஷ்யாவை ஆயுதமேந்தியதாக பின்லாந்து குற்றம் சாட்டியது. இதனை கிரெம்லின் மறுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலின் பின்னணியில் இருப்பது யார்? ரஷ்யா வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சிக்கு அமெரிக்க நிர்வாகம் பொறுப்பு என்று நம்பவில்லை என்று கிரெம்லின் தெரிவித்துள்ளது. அது தாக்குதலை தூண்டும் சூழ்நிலையினை உருவாக்குவதாக குற்றம் சாட்டியது. பென்சில்வேனியாவில் நடந்த ஒரு பேரணியின் போது ட்ரம்ப் காதில் சுடப்பட்டார். இந்த தாக்குதல் இப்போது கொலை முயற்சியாக விசாரிக்கப்படுகிறது. தாக்குதல் நடத்தியவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் மற்றும் சட்ட அமலாக்க அதிகாரிகள் எந்த நோக்கத்தையும் இன்னும் அடையாளம் காணவில்லை என்று கூறுகின்றனர். உக்ரைனில் அவசர கால சேவைகள் மீது ரஷ்யா கொடூர தாக்குதல். உக்ரைன் பகிரங்க குற்றச்சாட்டு. உக்ரைனின் கார்கிவ் நகரில் ரஷ்ய துப்பாக்கிச் சூட்டில் 5 பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஃபுடி கிராமத்தில் நடந்த இரண்டாவது தாக்குதலில் ஒரு போலீஸ் அதிகாரியும் ஒரு அவசர கால மீட்பு அதிகாரியும் கொல்லப்பட்டனர். பொதுமக்களை மீட்கும் போது அவசர கால சேவைகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்துவது இது முதல் முறை அல்ல என்று உக்ரைனிய உள்துறை அமைச்சர் இகோ கிளிமென்கோ தெரிவித்துள்ளார். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% 2025 பாதுகாப்புக்காக செலவிடும் ஐரோப்பிய நாடு. போலந்து தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% 2025 பாதுகாப்புக்காக செலவிடும் என்று அதன் வெளியுறவு அமைச்சர் புளூம்பெர்க் தொலைக்காட்சியிடம் தெரிவித்துள்ளார். போலந்து தனது பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தை 2025 சுமார் 10% அதிகரித்து சாதனையாக உயர்த்தும் என்று துணை பாதுகாப்பு அமைச்சர் முன்னதாக கூறியிருந்தார்.
ரஷ்ய முகவர் மீது விசாரணை நடத்தப்படுவதாக சுவிஸ் அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் வழக்கறிஞர்கள் ஆயுதங்கள் மற்றும் பிற ஆபத்தான பொருட்களை வாங்க முயன்றதாக கூறப்படும் ரஷ்ய தூதர் மற்றும் சந்தேகிக்கப்படும் முகவர் இருவருடன் சேர்ந்து விசாரணை நடத்தி வருவதாக அறிவித்தனர். அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் சுவிட்சர்லாந்தில் போர் பொருள் சட்டம் மற்றும் தடை சட்டம் உள்ளிட்ட சட்டங்களை மீறியதாக சந்தேகிக்கப்படும் ராஜதந்திர விலக்கு இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்ட இருவர் மீது விசாரணை நடத்தி வருவதாக கூறியுள்ளது. அக்டோபரில் ஆஸ்திரேலியாவுக்கு விஜயம் செய்யும் மன்னர் சார்ல்ஸ். மன்னர் சார்ல்ஸ் மற்றும் ராணி கமீலா ஆகியோர் அக்டோபர் மாதம் ஆஸ்திரேலியா மற்றும் சமோவாவுக்கு விஜயம் செய்ய உள்ளனர். காமன்வெல்த் உச்சி மாநாட்டுக்காக சமோவாவுக்கு செல்வதற்கு முன் இருவரும் ஆஸ்திரேலிய தலைநகர் பிரதேசம் மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் ஆகியவற்றுக்கு செல்ல உள்ளனர். ஜெர்மனியில் போலி ஆவணங்களில் குடியேறிய வெளிநாட்டவர்கள். வெளிநாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் தூதரகங்களில் உள்ள ஊழியர்கள் மீது ஜெர்மன் நீதித்துறை அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். போலியான மற்றும் முழுமையற்ற விசா ஆவணங்களை ஏற்றுக்கொண்டதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான், சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட சில மூன்றாம் நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் தூதரகங்களில் உள்ள ஜெர்மன் ஊழியர்கள் போலி ஆவணங்களை ஏற்குமாறு அறிவுறுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஹோட்டல் டி விலேவில் வைக்கப்பட்டுள்ள ஒலிம்பிக் தீபம். பாரிஸின் பல பகுதிகளுக்கு நேற்று கொண்டு செல்லப்பட்ட ஒலிம்பிக் தீபம் இறுதியாக ஹோட்டல் டி விலேவில் வைக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் 2 நாட்கள் திட்டமிடப்பட்டுள்ள இந்த ஒலிம்பிக் தீபத்தின் சுற்றுப்பயணம் இன்று இடம்பெறவுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நாள் நிகழ்வு இம்மாதம் 26ஆம் தேதி கோலாகலமாக இடம்பெறவுள்ளது.